மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கலைச்சொல் அறிவோம். யூனிட் 1 பாருங்களேன். வவ்வல்ஸ், வவ்வல்ஸ் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல், மோனோன்னா ஒன்றுன்னு அர்த்தம், அப்போ ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். ஓகேவா? வவ்வல்னா உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். இயல் 2ல் பாருங்களேன். ஸ்டோம், ஸ்டோம்னா ஸ்டோம் புயல், டொர்னடோ சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ், லேண்ட்னா நிலம், இப்போ நிலக்காற்று, சீ பிரீஸ் இது கடல் காற்று, வேர்ல்விண்ட் சுழல் காற்று. இயல் 3 பாருங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர், டிவோஷனல் பக்தி, பக்தி இலக்கியம், ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். ஓகேவா? இயல் 4, நேனோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம், பயோ டெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். இயல் 5, எம்ப்ளம் சின்னம், தீசிஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பலிசம் குறியீட்டியல். இயல் 6 பாருங்களேன். ஏஸ்தட்டிக்ஸ் அழகியல் முறையியல் அர்த்தம், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலை படைப்புகள், டெர்மினாலஜி கலைச்சொல், மித் தொன்மம். இயல் 7, கன்சுலேட் துணை தூதரகம், பேடண்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்டு வணிகக்குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி. இயல் 8 பாருங்க. பிலீஃப் நம்பிக்கை, ரினசன்ஸ் மறுமலர்ச்சி, பிலாசபர், பிலாசபர்னா மெய்யியலாளர், ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். இயல் 9, ஹியூமனிசம் மனிதநேயம், கேபினெட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். அடுத்தது பாரதியின் மொழிபெயர்ப்பு, மொழிபெயர்ப்பு படத்தில் இருக்கும். எக்ஸிபிஷன் காட்சி, பொருட்காட்சின்னு அர்த்தம். ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேஸ் இருப்பு பாதைன்னு கொடுத்துருப்பாங்க. ரெவால்யூஷன் புரட்சி, ஸ்ட்ரைக் தொழில் நிறுத்தி இருத்தல், தொழில் நிறுத்தம், வேலை நிறுத்தம். டெலகிராஃப் தொலைவரி, டெலிவிஷன் தொலைக்காட்சி, டெலஃபோன் தொலைபேசி, டெலஸ்கோப் தொலைநோக்கி, டெலிமெட்ரி தொலை அளவியல். டிரான்ஸ்கிரைப் படியெடுத்தல், டிரான்ஸ்ஃபர் மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம் உருமாற்றுதல், டிரான்சாக்ட் செயல்படுத்துதல்.